ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் குட் மார்னிங். இது ஒரு கேம், கண்டுபிடிங்கள். என்ன கேம்னு பார்க்கலாம். யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். வாங்க, welcome to my channel. வாங்க, புதுசாக லைவ் போகிறவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வாங்க. Welcome. வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன கேம்? இந்த பூக்கள் பெயர் என்ன பூக்கள்? இது என்ன கேம் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிக்சரில் என்ன இருக்குது கண்டுபிடிச்சி, யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். Welcome to my channel. இது என்ன பூ கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த கேம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருந்தால் இது என்ன பிக்சர்ஸ் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எவ்வளோ பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க பார்க்கலாம். Welcome to my channel. Notification போயிருக்கா என்னன்னு தெரியல, யாருமே வரவில்லை லைவுக்கு. ஏன்னா லைவில் இருந்தால் வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெட்ஒர்க் இருக்கா என்னன்னு தெரியல. நெட்ஒர்க் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருன்னா ஏன்னா லைவில் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் வாங்க கோமதி சிஸ்டர், வாங்க welcome. Comment பண்ணுறது தெரியவில்லை, வெள்ளை கலரில் தெரியுதோ. கோமதி சிஸ்டர் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மெட்டி சொல்லியிருக்கீங்க. லைக் போட்டாச்சு. சோட்டை சாட்டை வரலையே சிஸ்டர். சாட்டை சொல்லியிருக்கீங்க, வரலை. நான் முதலில் சொன்னேன். அப்படியா? Okay okay super. எனக்கு கமெண்ட் வர்றதே தெரியல சிஸ்டர். ஏட்டை போட்டு பார்க்கலாமா? ஓட்டை தப்பு, ஏட்டை தப்பு. ஏன்னா கமெண்ட் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வருது. Okay okay sister, super super. நான் மாற்றி அடிச்சிட்டு இருக்கேன், சாரி.
Usha Loganathan Gomathi sister சூப்பராக சொல்லியிருக்கீங்க Gomathi sister. Super super. Super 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 Gomathi sister super. வாங்க புதுசாக லைவ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. Welcome to my channel. சோளம் மத்தளம் சொல்லியிருக்கீங்க. Okay okay super. Okay sister Gomathi sister super super. Usharani sister super. எனக்கு கமெண்டு வெள்ளை கலரில் வருது சிஸ்டர், அதான் தெரியவில்லை யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. ஓகே ஓகே நத்தை மெத்தை தை மீ தை. Super super Gomathi sister super. Ush Usha sister சூப்பராக சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே சூப்பர். அடுத்தது போகலாம். வாங்க புதுசாக என்ன லைவ்ல இருக்கீங்களா? வாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to my channel. Ah Gomathi sister இருக்கீங்களா? உஷா சிஸ்டர் இருக்கீங்களா? தென்னை அன்னை சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே பார்க்கலாம். Super super sister. Gomathi sister, Usha sister ரெண்டு பேரும் சூப்பராக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சூப்பர். வாங்க புதுசாக லைவுக்கு வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. Welcome to my channel.
வாங்க பார்க்கலாம். ஐ நூறு நானூறு. Okay, super. வாங்க, புதுசாக லைவ் போகிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay Usha sister, okay okay. Usha லோகநாதனா? Okay sister, super super. வாங்க, இது என்ன பிக்சர்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, யாருன்னா லைவ்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க தெரியவில்லையே. காப்பு ஆப்பு கா இ பு ஆ இ பு. Super super. Gomathi sister, Usha sister, super sister. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்தது என்ன பிக்சர் இருக்குது கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, புதுசாக யாருன்னா லைவுக்கு வந்திருக்கீங்களா? வாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரில சிஸ்டர். அரணை ஆ ர நை கா ர இங். Super super. Gomathi sister, ரொம்ப நன்றி.
வாங்க, புதுசாக இருக்கவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. குருவியா? கமெண்ட் தெரியல சிஸ்டர், கமெண்ட் தெரியல. ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு கமெண்ட் தெரியவில்லை. என்ன பண்ணுறது தெரியல. கமெண்ட் வேறு தெரியுமா? கூ இல்லையே sister. Three two O I. Okay okay, யார் ஆன்சர் பண்ணீங்கன்னு தெரியல. ஆன்சர் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. ம். அடுத்தது போகலாம் sister.
Okay, okay. Oru Kal Oru Kannadi made Santhanam a legendary comedy star. His chemistry with Udayanidhi Stalin and those iconic insults are still top tier meme material. Would you like me to find some of his best dialogue clips or movie recommendations from that era?
ப ட கு படகு. மடலா? Okay okay, super sister, super super. Answer பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
வாங்க, புதுசாக லைவ் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. Welcome to my channel. மு த லை முதலை. உ த டு உதடு. வாங்க. வா இ து வாத்து. அப்புறம் ஆ இ தி அத்தி. இன்னும் லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முட்டை.